ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், சோர்வின் மத்தியில் ஒரு நிமிடம். தேவன் தங்கள் கன்மலை என்றும் உன்னதமான தேவன் தங்கள் மீட்பர் என்றும் நினைவு கூர்ந்தார்கள். சங்கீதம் எழுபத்தி எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். எல்லாம் தவறாக நடப்பதாக தோன்றும் போது, வாழ்க்கையில் மிகவும் மோசமான புயலின் நடுவில் இருக்கும்போது ஒரு நிமிடம் கூட கவலையாக இருக்க வேண்டாம். நீங்கள் பயப்படுவதற்கு ஒரு காரணமும் இல்லை. ஏனென்றால் நீங்கள் வணங்கும் தேவன் மிகவும் பெரியவர், அவர் வல்லவர், உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று வாக்குரைத்திருக்கின்றார். நற்செய்தி என்னவென்றால், என்ன வந்தாலும் அவர் வாக்கு மாறாதவர். எவ்வித பாரத்தையும் மேற்கொள்ள ஜெபியுங்கள், பயப்பட வேண்டாம். நாளை என்ன நடக்குமோ என்று எண்ணி தூக்கமின்றி இரவை கழிக்க வேண்டாம். நம்பிக்கைக்கு பாத்திரமான தேவன் மேல் உங்கள் பாரத்தை எல்லாம் சுமத்தி விடுங்கள். ஏனென்றால் அவரால் மட்டுமே கூடும். தம் மக்களை காப்பாற்றி தேவன் நிகழ்த்திய அற்புதங்களின் கதைகள் வேதத்தில் நிறைந்து காணப்படுகின்றன. நேற்றும் இன்றும் நாளையும் அவர் அற்புதங்கள் செய்கின்ற அதே தேவன்தான். எந்த சூழ்நிலையும் அவருக்கு சிறிதோ பெரிதோ கிடையாது. அவர் கைக்காரியம் செய்வதற்கு எந்த ஒரு ஜெப விண்ணப்பமும் கேட்காமலோ பதில் அளிக்கப்படாமலோ போகாது. சோர்ந்து போவதற்கு முன்பு தேவனின் வாக்குத்தத்தங்களை இறுக பற்றி கொள்ளுங்கள். அவர் மீது நம்பிக்கை வையுங்கள். அவருடைய விலையேறப்பட்ட இரத்தத்தின் மூலம் நீங்கள் எல்லா வேதனை சோதனைகளிலிருந்தும் ஜெயம் பெறுவீர்கள். எல்லா பயத்தையும் தோல்வியையும் மிதித்து வெற்றி பெறுவீர்கள். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறுகினது. சீயோன் குமாரத்தியே, பிரசவ ஸ்திரியைப் போல் அம்பாயப்பட்டு வேதனைப்படு. நீ இப்பொழுது நகரத்திலிருந்து புறப்பட்டு வெளிகளில் தங்கி பாபிலோன் வரைக்கும் போவாய். அங்கே விடுவிக்கப்படுவாய். அங்கே கர்த்தர் உன்னை உன் சத்துருக்களின் கைக்கு நீங்கலாக்கி மீட்பார். தேவன் என் ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து மீட்பார். அவர் என்னை ஏற்றுக்கொள்வார். நீங்கள் தனிமையிலே, வியாதியிலே, பிரச்சனையிலே கவனிக்க யாருமில்லையே என்று தவிக்கின்றீர்களா? கவலைப்படாதிருங்கள். என்ன வந்தாலும் என் இயேசுவை மாத்திரம் நம்புவேன் என உறுதிப்பட நில்லுங்கள். அவரிடத்தில் உங்கள் குறைகளை, தேவைகளை அவரிடத்தில் சொல்லுங்கள். இயேசு உங்கள் கவலைகள், மன குழப்பங்களை மாற்ற வல்லவராய் இருக்கிறார். ஆண்டவர் தாமே நாம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.